கிராமத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் சாக்கூர் அஞ்சவயல் கொத்தமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாக்கூர் அஞ்சவயல் கொத்தமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள் இறுதி சுற்று மாடு எல்லாம் ஜோரா சீட்டி ஆரவாரம் பண்ணலாம் இருபது நிமிடம் கால் முட்டுதல் இல்லை ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது முன்னால் உட்காந்து வீர தமிழர் வடமாடு பிரிவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆடுகளத்தை அலங்கரித்து காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேல பனையூர் கீழே வீடு பி எல் சண்முகம் தேவர வரது மாறது காலை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவும் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ஐயா தள்ளிவாங்க ஐயா தள்ளிவாங்க தள்ளிவாங்க ஐயா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் மண்ணின் மைந்தர் எஸ் சார்பாக எக்கச்சக்கமான சிறப்பு பரீட்சைகளை காலையில் இருந்து வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா சுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை கா

வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒன்பது வீரர்களாச்சு வேணியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த ஒற்றை காலையா ஐயா தந்த ஒன்பது வீரர்களா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காலை கா இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசுத்தரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டாமா பல விழி நோக்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது வர ஓசை வீரர்களின் சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் சேது குடும்பத்தார்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்பலத்தேவர் குடும்பம் அஞ்சன் வயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று ஹரிபாலா மெட்ரிக் பள்ளி மரகமங்கலம் மா சுப்பிரமணியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான